அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். மூன்று. காலன் குறித்த அச்சம். யம பயம். ய ம ப ய இம் யம பயம். நான்கு. மேலிருந்து கீழ். ஒருவருக்கொருவர். பரஸ்பரம். ப ர இஸ் ப ர இம் பரஸ்பரம். ஆறு. இடமிருந்து வலம். சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸ். ட மா இஸ் க is Damascus. மூன்று. மேலிருந்து கீழ். முதலாம் உலகப் போரின் போது சென்னையின் மீது குண்டு வீசிய கப்பலின் பெயர் எம்டன். ஏ ஏ அப்போது இங்கே யம பயம்னு வந்திருக்கு. மூணு. காலன் குறித்தாச்சா யம ஏ தான் போடணும். ஏ அப்போ எம்டன் ஏ இம் ட இன். ஒன்று. மேலிருந்து கீழ். இது குடிநீரில் கலந்தால் ஆபத்து. இது கழிவு நீர். க லி உ நீர் கழிவு நீர். ஐந்து. இடமிருந்து வலம். டேஷ் டேஷ் பாவம் ஓரிடம். பழி ஓரிடம். பாவம் ஓரிடம். பழி ப லி உ ரி ட இம் ஓரிடம். ஒன்பது. இடமிருந்து வலம். மன்னன் இமய டேஷ் நெடுஞ்சேரலாதன். மன்னன் இமய வரம்பன். வ ர இம் ப இன் வரம்பன். ஏழு. மேலிருந்து கீழ். ஜுராசிக் பார்க் திரைப்பட இயக்குனர் dash Spielberg. Steven Spielberg. Steven Steve வ இன் ஸ்டீவன் ஸ்பீல்பர்க். ஒன்பது. மேலிருந்து கீழ். இந்தியாவின் மேற்கில் இருப்பது அரேபியன் கடல் என்றால் கிழக்கில் இருப்பது டேஸ் விரிகுடா. வங்காள விரிகுடா. வ இங் கால வங்காள விரிகுடா. பனிரெண்டு. இடமிருந்து வலம்.
எதற்கும் கட்டுப்பட மறுப்பவரை டேஸ் பிடாரி என்று திட்டுவதுண்டு. அடங்கா பிடாரி. அ ட இங்கா இப் அடங்கா பிடாரி. பனிரெண்டு. மேலிருந்து கீழ். பிரமாதம் அருமை. அ ரு மை அருமை. பத்து. மேலிருந்து கீழ். வண்ணத்து பூச்சி என்பதை டேஷ் பூச்சி என்றும் கூறுவதுண்டு. பட்டாம்பூச்சி. ப இட் டா இம் பட்டாம்பூச்சி. பதிமூணு. இடமிருந்து வலம். வில்லிலிருந்து விடுபடுவது அம்பு. ஆ இம் பு அம்பு. பதினான்கு. மேலிருந்து கீழ். அகழ்வாராய்ச்சி என்பதை டேஷ் பொருள் ஆராய்ச்சி என்பது உண்டு. புவி பூ வீதம் போடணும். புவி பொருள் ஆராய்ச்சி. பதினாறு. இடமிருந்து வலம். கொடைக்கானலில் உள்ள அபாயகரமான அந்த குகை டேஷ் குகை என்றே அழைக்கப்படுகிறது. குணா குகை. கு நா குகை. இது ஆன்சர் வந்திருக்கு, என்னதுன்னு பார்த்துருவோம். பதிமூணு. மேலிருந்து கீழ். முன்பு புழக்கத்தில் இருந்த நாணய விகிதம் ரூபா டேஷ் பைசா. ரூபா அனா பைசா. அ நா பைசா. ஓகே. பதினைந்து. இடமிருந்து வலம். முதலில் டேஷ் முடிப்போம், பின்னர் உரிமைகள் கேட்போம். முதலில் கடமைகள் செய்வோம். க ட மை யில் கடமைகள் செய்வோம், பின்னர் உரிமைகள் கேட்போம். பதினொன்று. இடமிருந்து வலம். நான்கு வேதங்களில் தொன்மையானது ரிக் வேதம். ரி இக் ரிக். ரெண்டு. மேலிருந்து கீழ். மரியாதையை வெளிப்படுத்தும் விதத்தில் ஒருவர் தலையில் கட்டப்படுவது பரிவட்டம். பரி வ இட் ட இம் பரிவட்டம். எட்டு. இடமிருந்து வலம். திரைச்சீலை ஆங்கிலத்தில் கர்டன். க இர் இட் ட இன் கர்டன். எட்டு. மேலிருந்து கீழ். டேஸ் இத்தை வெளிப்படுத்துவதால் எக்ஸ்ரே கதிர்கள் ஆபத்தானவை. கதிரியக்கத்தை வெளிப்படுத்துவதால் கதிரியக்கம். க தி ரி ய இக் க இத்தை கதிரியக்கத்தை வெளிப்படுத்துவதால் ஆபத்தானவை. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடுவோம். இடம் இருந்து வலம் எல்லாமே எழுதிட்டோம். வெளியிலிருந்து விடுபடுவது எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முற்றிலும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.